குடும்ப உறவு, புருஷன் மனைவி, மனைவி புருஷன். ஆமென். இதுக்கிடையில சிலர் உள்ள வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நல்ல ஐக்கியமும் அன்பும் அங்க நஷ்டப்படுகிறது. தேவ பிள்ளைகள் இந்த போராடணும். தேவன் பலத்தை கட்டளையிடுவார். இழந்த அந்த உறவுகளை திரும்ப கொண்டு வரணும். ஆமென். பிள்ளைகள், பெற்றோர், சகோதரர்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகாய் தேவன் குடும்பத்தை ஏற்படுத்துகிறார். இந்த குடும்ப உறவை இன்னைக்கு அனுபவிக்க முடியவில்லை. புருஷனும் மனைவியும் பேசி பல நாட்கள் ஆகிறது. பிள்ளைகள் பெற்றோர் முகத்தை பார்த்து பல நாட்கள் ஆகிறது. ஹல்லேலூயா. இதுல நியாயம் யார் பக்கம்ங்கிறது விஷயம் கிடையாது. ஆமென். எந்த அதாவது ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டைட்னு சொன்னா என்னத்துக்கு? ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சு அப்புறம் பேஷண்ட் அவர் போயிட்டாரு. இன்னைக்கு இப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா என் நியாயத்தை தூக்கி இதுதான் என் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு குடும்ப உறவு உடைஞ்சிட்டு அந்த நியாயத்தை வச்சு என்ன ஊருகா தான் போட முடியும். இங்க நியாயம் மேட்ரு கிடையாது, இங்க சமாதானம் தான் மேட்ரு. இது தேவ பிள்ளை புரிஞ்சுக்கணும். என் பக்கம் தான் கரெக்டு, அவங்க பக்கம் தப்பு இல்ல. இங்க சமாதானம். இதுக்காக நான் எவ்வளவு விட்டு கொடுக்க ரெடி ஆகணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அது அவருக்கு என்ன வந்தாலும் அவர் மாற மாட்டார். அவர் மாறலையா நீங்க மாறிடுங்க. ஆமென். எப்படி குறையுது பாத்தீங்களா? ஆமென். ஹல்லேலூயா. எங்க நியாய விஷயம் கிடையாது, சமாதானம் தான். குடும்ப உறவுல எது மேட்ரு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. குடும்ப உறவுல சமாதானம் தான் முக்கியம். மனைவிகளை இன்னைக்கு வீட்டுல போய் உங்க புருஷன்ட்ட சொல்லுங்க இத. ஆனா நம்ம எப்படி குத்தி சொல்லுவோம்னு தெரியும். சமாதானம் தான் முக்கியம். அதனால நீங்க உங்களை மாத்துங்கன்னு தான் சொல்லுவோமே தவிர இந்த இடத்துல சமாதானம், இந்த இடத்துல என் பக்கம் இல்லைங்க. இந்த கண்ணாடி டம்ளர்லாம், சில்வர் டம்ளர்லாம் சப்புனாலும் திருப்பி நிமித்திடலாம். கண்ணாடி டம்ளர் உடஞ்சா உடஞ்சதுதான். அல்ல எத்தனை குடும்பம் என் பக்கம் நியாயம் நியாயம். எத்தனை ஃபோன் கால் வரும் தெரியுமா? ஒரு சகோதரி ரீசெண்டாக ஃபோன் பண்ணி, நான் பேர் ஊர்லாம் சொல்ல மாட்டேன், அதனால அந்த ஒரு சகோதரினா காமனா எல்லாரும். பேர் ஊர் சொன்னால் நிறைய துப்பறிவாளர்கள் உண்டு. அவங்க பைபிள வசனத்தை தேடி கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, ஆள் அரை மணிக்கூர்ல தூக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட கிருபை பெற்ற அநேகர் உண்டு. ஆமென். சொன்னாங்க, இப்படி நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம் அஞ்சு வருஷமா சொல்லிட்டு அந்த சகோதரி சொன்னாங்க, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கேன், எனக்கு அப்போ என் ஏதோ ஒன்று என்னை அடைச்சிட்டு இப்போ நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு. பிரியமானவர்களே, அதான் அந்த குடும்ப உறவுல ரொம்ப நம்ம நம்ம சைடு நியாயத்தை வச்சுட்டு இருந்தா உடையும். உடஞ்சு உடையிறது வரைக்கும் தெரியாது, உடஞ்சதுக்கு அப்புறம் ஹல்லேலூயா. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஒருவேளை நீங்க கரெக்டா இருப்பீங்க, உங்க கணவர் வந்து ரொம்ப பின்மாற்றத்துல வழி மாறி இருக்கலாம். அவங்களுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்கணும்னா நம்முடைய அடி மனசுல அவர்கள் மேல வெறுப்பு வந்துடவே கூடாது. எனக்கு இப்ப நான் வந்து ஒரு பாஸ்டரா இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆள் மேல வெறுப்பு வந்துட்டுன்னு வைங்களேன், என்னால் எப்படி அவங்களுக்காக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ண முடியும்? முடியாது. நான் வேணா ஷோ காட்டலாம், முடியாது. ஆமாம், யார் மேல அந்த வெறுப்பு, ஒரு ஆள் மேல வெறுப்பு வந்துட்டுனாலே அவங்களுக்காக நம்ம உத்தரவாதம் எடுக்க முடியாது, எடுக்க முடியாது. இயேசு சிலுவையில கடைசி வரை யாரையும் பகைக்கல தெரியுமா? கடைசியாய் தம்மை நிந்தித்தவர்கள், சிலுவையில் அறைந்தவர்கள், பரியாசம் பண்ணுகிறவர்களுக்காகவும் அவரால் வேண்டிக் கொள்ள முடிந்தது. ஒருத்தங்க வழி தீமையான காரியத்துக்கு பின்னாக இருக்கிறது சாத்தான். அவனை பகைங்க, அவனை வெறுக்கட்டும். அவன் கையில இருக்கிற நம்முடைய உறவுகள் எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினது. ஆமே, விடவே கூடாது, விடக்கூடாது. ஆண்டவர் பலத்தை இன்னைக்கு கட்டளையிட போகிறார், திருப்பி கொள்ளும்படி. குளோரி. ஷலபகாரா. அபிஷேகம் பெற்றவங்க அந்நிய பாஷையில ரீமகாரா லபதகா சேகரா பாமா. விடக்கூடாது, விடக்கூடாது. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், திருப்பிக் கொள்வாய், திருப்பிக் கொள்வாய். சகலத்தையும், சகலத்தையும். ராலம குரோசரே ரிகா பாலா பாதாடரா. இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில, இயேசுவின் நாமத்தில. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.